ஏய் போடு பல்ல. ஏய் உள்ளுக்குள்ள ஒரு பலூனு. வாவ். ஐயானே கொடுங்க, இங்க அத்தாட கொடுங்க. டேய் இங்க அத்தாட கொடுங்க. ஐயானே கொடுங்க, அத்தாட கொடுங்க. கொடுங்க கொடுங்க. கொடுங்க, போய்கிட்டே இருக்கான். நீ ஏன்டா அங்க போட்டுக்கிட்டே இருக்க? குடு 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 குடு. போடுவோமா? போச்சுடா, போச்சா? உடச்சுட்டியா? போச்சு. நீ இப்ப நீ இவன் பலூனை கேட்டு அழுகுவையே. யார் பலூனை அடிச்சா? பட்டாபி. ஐயா நான் சரி, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. ஐயா வா, ஓடியா இங்க பாரு. போடு போடு. போதுமேட்டா? சரி போடு. ஐயா வா, ஓடியா ஓடியா ஓடியா. அசோக்க கூட பால. என்ன பால்றா? ஆவின் பாலா? பாலு பாலுங்கிறீ, என்ன பாலு? ஆவின் பாலா பாதாம் பாலா? பலூன்னு சொல்லு. பாலு பாலுன்னா பலூன். இது என்ன கலரு? ப்ளூ. ப்ளூ. இங்க பாரு, மேல பறக்கும் பாரு அஸ்வத், எங்க பாரு. எங்கடா போச்சு? ஏய் போ, அங்க போ, பின்னாடி போ. அது பாட்டுக்கு போதா? தளிக்க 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 தளிக்க. அங்க போ, அங்க போ, அங்க போ. இங்க பாரு, இங்க பாரு. ஏறு ஏறு. ஏ பறக்குதுடா, பறக்குதுடா. ஏன் குட்டி என்னம்மா பண்ற? நீ விளையாடு விளையாடு. ஏன்? ஆமா, நீ வெடிக்காம விளையாடு. காத்தாடி பலூனா? கத்தாம விளையாடுறா. குடா குடு குடு. பலூனை கூட, அதை விட்டுரு. பாலை விட்டுரு, பாலை விட்டுரு. பலூனை கூட. நீ அங்க நின்னுக்க. அது கூட குடு குடு குடு. ஏ எங்கடா போச்சு? இங்க நில்லு, இங்க நில்லு, இங்க போ, இங்க போ, இங்க போ, இங்க போ, இங்க போ. ஆனா அங்க போடா, அப்புறம் சந்திக்கலாம். எனக்குன்னே வந்து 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 தேவைங்கடா. அடிபட்ட போது மெதுவா ஏறு ஏறு. அங்க போயிடுச்சு. பலூனே பலூனே. ஏய் அது இருக்கிற, அது கீழே வச்சிரு, அங்கே அங்கே வச்சிரு. புது ஷூ இங்கே இருக்கட்டும். புதுசுனால எவ்வளவு பத்திரமா இங்க தூக்கி வைக்கிறேன். ஏண்டா? ம் ஓ டிஷ், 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 டிஷ்.
இந்தா. ஓ டிஸ்கோ. என்னடா அது? அசால்ட் அசால்ட் ஆறு முகம். ஏன்டா பலூனை விட்டுட்ட? பலூன் எங்க? தேடு தேடி தேடி தீர்ப்போம். அந்த இடம் தான் அது பிடிக்குமா? அங்கேயே போயிருது. இது என்ன காரு? Race car. இது எப்படி நான் வாங்கி கொடுத்தேன் உனக்கு? புதுசா எப்படி உனக்கு கிஃப்ட் பண்ணாங்க, நீ எப்படி ஆக்கி வச்சிருக்க? ஏன்டா இந்த மாதிரி இருக்கடா. டேய் ஏய் ஏன்டா? இங்க பாரு, லைட் எரியுதா? அது இதுல லைட் ஒண்ணுதான் எரியுது, மத்த எல்லாம் போச்சு. கற்பாம்பூச்சி மாதிரி கவுந்துருச்சா? இந்த கார் உருப்படியா வச்சிருக்க. இங்க பாரு, இங்க பாரு. எப்படி உருப்படியா வச்சிருக்க? இரு காட்டு. இங்க பாரு. இந்த மாதிரி டயரே காணா. காக்கா பூச்சியா? காக்கா பூச்சியா கற்பாம்பூச்சியா? காக்கா பூச்சியா கற்பாம்பூச்சியா? கற்பாம்பூச்சிடா அது பேரு. வெடிச்சிட போகுது பலூனு. அப்புறம் ஓம் பலூனு போயிடும், தம்பி பலூன் மாதிரி. கல்யாணு கல்யாண் குட்டி, ஏய் கார் பலூன் பறக்க போகுது இப்ப. விட்டுறாதா, விட்டுறாத, வெடிச்சிடும் டம்முன்னு. இப்ப கூட அத்தா பறக்க வைக்கிறேன் பாரு. கூட பறக்க வைக்கவா? கூட அதை பலூனை கூட அப்படியே வை, வெடிச்சிட போகுது. அட புடுறா புடுறா, ஏடா வரேன்
எப்படி
கூடு. இப்ப பாரு, பறக்க பாரு. இப்ப பறக்க பாக்குறியா? கிடு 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 கிடு. அஸ்வத்தை தேடி வருது. பாபா என்ன கற்பாம்பூச்சி மாதிரி படுத்து கிடக்குற? புடுறா புடுறா, அத போயிட்டா விழுந்துடாத. தூக்கு தூக்கு குடு. தூக்குறானா எங்க தூக்கி அடிக்கிறான்? போடா அங்க போடா, அப்புறம் செண்டி. இங்க போ, இங்க போ, இங்க போ, இங்க உட்காரு. தள்ளி போ. அட தள்ளி போனானா என் பக்கம் தள்ளி வரான்டா. என்ன உட்காரா? ஏய் விடுவோமா? வச்சுக்கோ. ஐயா சரி சரி, கொண்டா கொண்டு வா.
உட்கார் கீழே. அஸ்வத் உன்னை தேடி வருது பலூன். ஏறு ஏறு. வா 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 வா, வந்துரு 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 வந்துரு. எங்க வரமாட்டேங்குது? வா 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 வா, வந்துரு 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 வந்துரு. என்ன வந்துருச்சு? உனக்காக என்னென்ன லூஸ் தனமா விளையாட வேண்டியதா இருக்குது. ஏண்டா அஸ்வத்து, அஸ்வத்து ஓண்டா ஓண்டா. ஓ என்ன தெரிகிறது? அஸ்வத் உன் மண்டையோட அடிக்க போகுது பலூனு. இங்க பாரு. என்ன கடலுக்குள்ளதான் நீச்சல் அடிப்பாங்க, ஸ்விம்மிங் பூல்ல கடல்ல. நீ என்னமோ வீட்டுக்குள்ள நீச்சல் அடிக்கிற. வருது நண்டு. ம்.